Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பாரம்பரியமான கேழ்வரகு இனிப்பு அடை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த ஹீமோக்ளோபின் குறைபாடு பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, முக்கியமாக குழந்தைங்களுக்கு. இதை வந்து நம்ம எளிமையான முறையில் சரி செய்யணும் அப்படின்னா அதிகமாக புரோட்டீன், கால்சியம், அயன் கண்டென்ட் உள்ள இந்த ராகி உணவுகளை நம்ம அவங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக சரி பண்ணிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி இந்த ராகி அடையை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த ராகி இனிப்பு அடை வந்து நான் கருப்பட்டி வச்சு செய்ய போகிறேன். கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கருப்பட்டியில் வந்து அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால நான் கருப்பட்டி வந்து எடுத்திருக்கேன். இது எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் கப் இருக்குது பார்த்தீங்களா, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் cup, அந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவில் அடை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கருப்பட்டியை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மாவு அளந்த கப்புக்கு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதாவது வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது. கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டி கரைஞ்சி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா அதில் நல்லா பல்லு பல்லாக மெல்லிசாக நறுக்குன தேங்காய் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். இது வந்து நல்லா செவந்து வர்றது வரை அந்த நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இப்படி போட வேணாம், பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவி பூ மாதிரி கூட போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த தேங்காய் செவந்து வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருப்பட்டி, அதை வந்து ஊற்றிருக்கேன். வடிகட்டி ஊற்றிருக்கேன். ஏன்னா கருப்பட்டியில் தூசிலாம் இருக்கும். வெல்லம் கருப்பட்டி எது யூஸ் பண்ணாலும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அந்த ஊற்றின கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கும் போது என்ன பண்ணுங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப் ராகி மாவை வந்து இது கூட சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பூன் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த அந்த கருப்பட்டி பாகு எல்லாத்தையும் இந்த ராகியை அப்சர்வ் பண்ணி நல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக வந்துடும், இல்லை கெட்டியாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை அதோட ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்சியில் போட்டு ஒன்று பாதியமாக கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வேர்க்கடலைக்கு பதிலாக நட்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு கையில் ஒட்டக்கூடாது. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி சேர்க்குறது, அதனால் நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக ஒரு கால் கப்புக்கும் கம்மியான அளவில் வெல்லத்தை சும்மா உடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடையில் அங்கங்கே வந்து ஒரு ஒரு பீஸ் மெல்ட் ஆகி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். சேர்க்கும்போது கொஞ்சம் ராகி ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடாக சேர்த்திங்கன்னா மெல்ட் ஆகிரும். இதே மாதிரி இன்னொரு மெத்தட் என்னென்னா, வாழைப்பழத்தை நல்லா அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். அதுவும் வந்து ராகி ஆறுனதுக்கப்புறமா தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டு மெத்தடுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு அடை தட்டுறதுக்கு ஏற்ற சைஸில் உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ராகி உருண்டையை எடுத்து கையில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது, ஏன்னா அடை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நல்லா சூடான தோசைக்கல்லில் போட்டுட்டு அந்த இலையை வந்து மெதுவாக எடுத்துருங்க. இதை வந்து கொஞ்சம் ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து வெல்லம்லாம் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கருகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு ஒரு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா போதும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இது கூட எக்ஸ்ட்ரா நெய்யெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து நெய் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சேர்த்த வெல்லம்லாம் நல்லா மெல்ட் ஆகியிருக்கு. இப்போ வந்து அடை ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கருப்பட்டி அரை கப் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்ததுனால எனக்கு கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக தெரிஞ்சுது. அதனால் வந்து நீங்கள் வெல்லம் உடச்சி போட போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த கருப்பட்டியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா அந்த வேர்க்கடலை தேங்காயோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்து ராகியில் செஞ்ச நிறைய உணவு ரெசிபிகள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. கால்சியம், புரோட்டீன், அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்க அந்த ராகி உணவுகளை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க கொடுக்க உடம்புல வந்து ஹெச்பி லெவலை அதிகப்படுத்தி குழந்தைங்களுக்கு அனீமியா வந்து சீக்கிரமாக சரியாயிடும். இந்த ரெசிபியை இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.